செஞ்ச டிஷ் என்ன சொன்னீங்க?
chicken potli.
நான் வெஜிடேரியன் ட்ரை பண்ணதுக்கு ரொம்ப பயந்தீங்க. இது ஒன்றும் டச் பண்ணதே இல்லை லைஃப்ல. நல்லா இருக்குன்னு சொல்றதை விட ஒரு படி இன்னும் மேலேயே போகலாம்.
சூப்பரா இருக்கு
ஆனால் நாம் இன்றைக்கி veg potli தான் செய்ய போகிறோம். அதுக்கு மீல் மேக்கரை கொதிக்கிற தண்ணியில் போட்டு 10 நிமிஷம் கழித்து நல்லா தண்ணியை பிழிஞ்சு எடுத்துட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், உப்பு, தயிரெல்லாம் சேர்த்து 10 நிமிஷம் மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு பவுலில் கோதுமை மாவு, உப்பு, தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்ட் மாவாக பிணைஞ்சு எடுத்துக்கணும். ஒரு 10 நிமிஷம் இதையும் மூடி வச்சிடலாம். ஸ்டஃபிங் செய்யறதுக்கு பேனில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். அரைச்ச தக்காளி சேர்த்து பச்சை வாசனை போனதும் மேரினேட் பண்ணி வச்சுருக்க மீல் மேக்கரை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணி எடுக்கணும். ஃபைனலாக கசூரி மேத்தி சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக மாவு திரட்ட ஆரம்பிச்சிடலாம். நல்லா மாவை திரட்டிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்க்கு வேணுமோ அந்த ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உள்ள ஸ்டஃபிங் வச்சுட்டு சாரீ ப்ளீட்ஸ் வைக்கிற மாதிரி மடிச்சுட்டே வரணும். எல்லாமே க்ளோஸ் ஆனதுக்கப்புறமா நடுவில் ஒரே ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆகாமல் கரெக்டாக செட் ஆகிடும். எல்லா போட்லையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படின்றதுனால திரும்பவும் ஒரு முறை செஞ்சு காட்டியிருக்கேன். ரெடி பண்ணி வச்சுருக்க போட்லிஸ் எல்லாத்தையும் இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் கழித்து நல்லா ஆற விட்டு எடுத்துக்கணும். நல்லா ஆறுனதும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோன்னா சூப்பரான மீல் மேக்கர் potli ரெடி. சிக்கனுக்கு பெஸ்ட்டு ஆல்டர்னேட்டிவ்னா அது மீல் மேக்கர் தான். வெஜிடேரியன்ஸ் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.